ஆக்சுவலி நான் ஃபுட்டை வந்து ஒரு பேஷனாக தான் பார்க்குறேன். ஸோ நம்ம எல்லாருக்கும் ஒரு ப்ரொஃபஷன், ஒரு பேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பேஷனும் நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஆல்டர்னேட் கேரியராக பார்க்க முடியும் அப்படின்னா it is good always. எல்லாருமே வந்து கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸ் ஆயிட்டாங்க. எல்லாருமே வந்து ஜங்க் ஃபுட்ஸ் வெளியே சாப் சாப்பிட்டாலும் வீட்டில் வந்து ஏதாவது ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிடணும், ஏதோ ரீப்ளேஸ்மெண்ட் வந்து எல்லாத்துக்குமே தேடுறாங்க.
ம். உங்க பேஜ்ல வந்து ரொம்பவே ஹிட் அடிச்ச ஒரு ரெசிபினா என்ன சொல்லுவீங்க?
Actually to be very frank, அது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, பொட்டேட்டோ ஃப்ரை. அது ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு தெரியல.
<laughs>
அக்கி ரொட்டி தெரியுங்களா? அது வந்து Karnataka special breakfast recipe.
okay.
So அது வந்து actually families, L kids, bachelors எல்லாத்துக்குமே இது ரொம்ப இதாக இருக்கும். ரொம்ப ஈஸி, ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பண்ணிடலாம். நீங்கள் கார்போஹைட்ரேட்ஸ்னாலே எல்லாரும் பயந்து ஓடுறாங்க. அது வந்து கா இது ஹை கார்ப் அப்படிங்கிறாங்க.
ஆ.
கார்ப் is also necessary, உங்கள் பாடிக்கு எனர்ஜி வேணும். எதனால வெயிட் போட்டீங்க? ஃபுட்னால வெயிட் போட்டிங்களா இல்லை ஸ்ட்ரெஸ்னால வெயிட் போட்டிங்களாங்கிறது இருக்கு. ஸ்ட்ரெஸ்னால போட்டு நீங்கள் ஃபுட் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா ஒன்றுமே ஆகாது.
Miss Wow Tamizha வியூவர்ஸ்க்கு வணக்கம். இந்த இன்ட்ராக்ஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா, இவங்களோட ஃபுட் ரெசிபி வீடியோக்காகவே வந்து நிறைய ஃபேமிலி உமன்ஸ் அண்ட் பேச்சுலர்ஸ் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எப்படா இவங்களோட வீடியோ வரும் அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபுட் இன்ஃப்ளூயன்சர் தான் மிஸ்ஸஸ் aishwarya. இன்னைக்கு அவங்க கூட தான் நம்ம பேச போறோம். வணக்கம் ma'am.
வணக்கம்.
Civil engineer gold medalist to அப்படியே ஃபுட் இன்ஃப்ளூயன்சர், இது எப்படி நடந்துச்சு?
ஆமாம், ஆக்சுவலி நார்மல் காலேஜ் லைஃப் தான் எனக்கும். ஸோ சிவில்லாம் பிடிச்சி தான் எடுத்தேன் நான். சிவில் இன்ஜினியரிங் எடுக்கணும்னு தான் எடுத்தேன். பட் குக்கிங் வந்து இன்ட்ரெஸ்ட் சின்ன வயசுலேருந்தே இருக்குது. அது ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி தான்.
ம்.
ஸோ ஒர்க் போயிட்டு இருக்கிறப்போ இந்த கோவிட் டைம் வந்தது. ஆக்சுவலி அந்த டைம் நான் வெட்டியாக இல்லை, ரொம்பவே பிஸியாக இருந்த டைம்.
<laughs>
ஆக்சுவலி எனக்கு கோவிட்ல வந்து ஒர்க் இருந்தது. ஆனாலும் அப்போ நிறைய சேனல்ஸ், ஃபுட் சேனல்ஸ் வந்து நிறையா வந்தாங்க. கோவிட் டைம்ல எல்லாருமே செல்ஃப் குக் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆ.
ஸோ அப்போ எங்கள் அம்மா தான் அதெல்லாம் நிறைய பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய சமைக்கிற வீட்டில் நீ ஏன் சேனல் ஆரம்பிக்கல, இவ்வளோ சமைக்க தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லி அம்மா தான் வந்து கேட்டாங்க.
ம்.
ஸோ அப்போ தான் ஸ்பார்க்கிள் ஆச்சு. சரி ஓகே, நம்ம ஏன் இது யோசிக்கவே இல்லை, நான் இதை பற்றி சேனல் ஆரம்பிக்கணும், அந்த மாதிரி ஒரு ஃபுட் கண்டென்ட் க்ரியேஷன் பண்ணுங்கிறதே எனக்கு இல்லை. ஸோ அப்படியே அந்த ஒர்க்லேருந்து சரி இதுக்கும் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் அந்த food content creation.
okay. Civil engineer நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஆனா அங்கிருந்து ஒரு அப்படியே ஆப்போசிட்டா ஒரு ப்ரொஃபஷனல் மாறுறோம். ஸோ அதை எப்படி சேஞ்ச் ஓவர் எடுத்துக்கிறீங்க?
ஆக்சுவலி நான் ஃபுட்டை வந்து ஒரு பேஷனாக தான் பார்க்குறேன். ஸோ நம்ம எல்லாருக்கும் ஒரு ப்ரொஃபஷன், ஒரு பேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த பேஷனும் நம்ம வந்து என்ன சொல்றது, ஆல்டர்னேட் கேரியராக பார்க்க முடியும் அப்படின்னா it is good always. So அந்த மாதிரி தான் நான் பார்த்தேன். சிவில் எனக்கு பிடிக்கும், ஒரு ஒர்க் இருந்தது அப்படின்னாலுமே இந்த பேஷன்லேயே நம்ம ஒர்க், எனக்கு நிறைய பேஷன் இருக்கு ஆக்சுவலி, நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஓகே.
பேஷன் சொல்றதை விட இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதுல ஒன்று தான் இது. இதுக்குள்ள நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண பண்ண அது ரொம்பவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதுக்குன்னு ஒரு எஃபர்ட் போடுறோம், நம்மளே எல்லாமே பண்றோம் இல்லையா? ஸோ அது வந்து இன்னுமே எக்ஸைட்டிங்காக இருந்தது. இப்போ எனக்கு அதை விட இது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு.
ஓகே. ஸோ அம்மா அப்பா கேட்ரிங் வச்சுருந்தாங்க. ஸோ அதுலேருந்து தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சா ஸ்டார்டிங்கு?
இல்லை, அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அதுலேருந்து நான் ரொம்ப இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டேன்.
இன்ஸ்ப ஓகே.
ஆமாம், ஏன்னா அம்மா தான் மெயினாக பார்த்துட்டு இருந்தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். அப்பா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
ஸோ அப்பாவோட பிஸ்னஸ் டல்லாக போகிறப்ப தான் அம்மா நடுவில் இதை ஆரம்பிச்சாங்க.
ம்.
அப்பா வந்து is a electrical worker தான். ஸோ அதனால அம்மா வந்து ஒரு சேஞ்ச்காக தான் ஆரம்பித்தோம். கொஞ்சம் வருஷம் ஓடிட்டு இருந்தது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக. பட் என்ன, எல்லாமே வீட்டில் தான் பண்ணுவாங்க, தனியாக இடமா வச்சு அங்கே ப பெருசாக பண்ணுற மாதிரி இல்லை கேட்ரிங்.
ம். ம்.
ஸோ அதனால வீட்லேயே நான் பார்ப்பேன். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன்னா வீட்டில் ஏதாவது நாளைக்கு நூறு பேர் இரநூறு பேருக்குலாம் கூட எங்கள் வீட்டில் தான் சமைப்பாங்க.
ஓ!
ஸோ அதனால அதை பார்த்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, இன்ஸ்பயர் ஆச்சு. பட் இன்ட்ரெஸ்ட் வந்து ஈவென்ச்சுவலாக நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அது அப்படியே டெவலப் ஆச்சு.
ஓகே. உங்களோட சேனல்ல இருக்க ஃபுட் ரெசிபிலாம் வந்து ரொம்பவே வந்து எல்லாருக்குமே எல்லாருமே பண்ணக்கூடிய ஃபுட் ரெசிபி தான் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமான டிஷ் எல்லாம் இல்லை. ஸோ அதுக்கு ஏன் அதுக்கு என்ன பர்டிகுலர் ரீசன் எதுவும் இருக்கா?
ஆமா, ஏன்னா ஆக்சுவலி நான் ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான ரெசிபிஸ் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓ!
லைக் ரொம்ப மிடில் ஈஸ்டர்ன் ரெசிபீஸ், யாருமே ட்ரை பண்ணாத ரெசிபீஸ்லாம் தான் ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணேன். It wasn't successful. அப்போ வந்து தான் தெரிஞ்சுது, ஓகே எல்லாரும் பண்ணக்கூடிய ரெசிபீஸ் தான் தேவைப்படுது. ஸோ எல்லாரும் டெய்லி என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. ப்ளஸ் வித்தியாசமாக குழந்தைங்களுக்கோ ஹஸ்பண்டுக்கோ வீட்டுக்கோ அவங்களுக்கோ பண்ணணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த ரெசிபீஸ் தான் தேவைப்படுது ஆடியன்ஸுக்கும். ஸோ அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் அப்படியே மாற்றினேன். ஓகே சிம்பிள் ரெசிபீஸ் தான் எல்லாருக்கும் தேவைப்படுதுன்னு சொல்லி தான் நான் அந்த ஜானர் மாற்றி ஓகே நார்மல் ரெசிபீஸ் போடுவோம் அப்படின்னு போட ஆரம்பித்தேன்.
ஓகே. ஓகே.
இப்போ அது வந்து அதுதான் எல்லாருக்கும் இப்போ பிடிச்சிருக்கு.
இந்த இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி வந்து மக்களுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண ரெசிபின்னு என்ன சொல்லுவீங்க?
ம் ரெசிபினா இப்போ ரீசெண்டாக போட்டேன் ஒரு ஐஸ்கிரீம் ரெசிபி. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸ் ஆயிட்டாங்க.
ஓகே.
எல்லாருமே வந்து ஜங்க் ஃபுட்ஸ் வெளியே சாப் சாப்பிட்டாலும் வீட்டில் வந்து ஏதாவது ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிடணும், ஏதோ ரீப்ளேஸ்மெண்ட் வந்து எல்லாத்துக்குமே தேடுறாங்க.
ம்.
ஸோ அதனால இப்போ சம்மர் டைமாக இருக்குன்னு நிறைய பேர் ஹெல்த்தியாக ஏதாவது கேட்டிருந்தாங்க. ஸோ ஹெல்த்தியாக ice cream without any sugar additional, அதாவது ரீஃபைண்ட் சுகர், ஜாக்ரி இதெல்லாம் ஆட் பண்ணாமல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது அது கொஞ்சம் திங்க் பண்ணி வீட்டில் பண்ணி பார்த்து அது கொஞ்சம் போட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹெல்தி ரீப்ளேஸ்மெண்ட். அப்புறம் மில்லட் சீரீஸ்னு ஒன்று ஆரம்பித்தோம். ஸோ எல்லாருமே இப்போ மில்லட்ஸ் எடுத்துக்கலாம், எல்லாரும் அவங்களோட டயட்ல வந்து மில்லட்ஸ் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அதுக்கு ஒரு சீரீஸ் போடுவோம். ஸோ that அது எப்படி பண்ணணும்னு தெரியாதவங்க நிறைய, என் ஃப்ரெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் இருக்காங்க, எப்படி அது பண்ணணும் குக் பண்ணணும்னு தெரியாதவங்க.
ஆ.
ஸோ அவங்களுக்குலாம் ஆக்சுவலி அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே. இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து வேகமாக ஒர்க் போகணும். ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ அவங்க இந்த மாதிரி கம்மியான டைமில் வந்து இந்த ரெசிபி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதை சொல்லுவீங்க?
நிறைய வந்து இந்த இந்த தோசை வெரைட்டிஸ் நிறைய போட்டிருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் டைம் கன்சியூமிங்கே கிடையாது.
ம் ம்
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்மளோட நிறையா ரெசிபிஸ் வந்து டைம் கன்சியூமிங் எல்லாமே வித்தின் தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் பண்ணிடலாம். அப்படிதான் எல்லாமே க்யூரேட் பண்ணியிருக்கு.
ம்
ரொம்ப ரேராக தான் வந்து ரொம்ப லென்த்தியான ரெசிபிஸ் வந்து இருக்கும். So most of the recipes பார்த்தீங்கன்னா எல்லாமே தேர்ட்டி மினிட்ஸ் உள்ள பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை ரீப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம். பட் பீப்புள் are liking ஒரு ஜங்க் ஃபுட்ஸ், அது பிடிக்கிறவங்களும் இருக்காங்க, ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிறவங்களும் இருக்காங்க, ரெண்டு மாதிரியுமே இருக்காங்க தான்.
ஓகே. இப்போ வந்து உங்களோட பேஜோட எய்ம் என்னவா இருக்கு?
ஆக்சுவலி பேஜ் எய்ம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, அதோட ஆத்தென்டிசிட்டி வந்து கம்மியாயிட்டே வருது. நம்ம வெரைட்டிஸ் ஆஃப் தோசை வெளியே பார்க்குறோம், எல்லாமே சீஸ் போட்டு இந்த மாதிரி தான் பார்க்குறோம். ஸோ அந்த ஆத்தென்டிசிட்டி மெயின்டைன் பண்ணும். இன்னொன்று நம்ம ஃபுட்ஸ் நமக்கே நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஒரு ஒரு ரீஜன் ஃபுட்ஸ் அவங்கவுங்களுக்கு தெரியும், அது எல்லாருக்கும் தெரியாது. இப்போ தமிழ்நாட்டிலே அத்தனை ரீஜனல் ஃபுட்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி எல்லாருக்கும் தெரிய வைக்கணும். சவுத் இந்தியாவில் ஆத்தென்டிக் ஃபுட்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறது தான் மெயின் எய்மாக இருக்குது பேஜோட.
உங்க பேஜ்ல வந்து ரொம்பவே ஹிட் அடிச்ச ஒரு ரெசிபினா என்ன சொல்லுவீங்க?
Actually to be very frank, அது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, பொட்டேட்டோ ஃப்ரை. அது ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு தெரியல.
<laughs>
இந்த கர்ட் ரைஸ் பொட்டேட்டோ நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல. அது ஒரு நார்மல் ஒரு பிளேட்டிங் வீடியோ, அது வந்து பயங்கர வைரல் ஆச்சு. அதான் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைரலான ரெசிபி.
ஆ.
ஸோ அதுக்கப்புறமேலு ஒரு ஒரு சீரீஸ் ஆஃப் தோசா வெரைட்டிஸ் போட்டேன். ஸோ அதுவுமே ரொம்ப வைரல் ஆச்சு.
ஆ.
ஸோ அந்த மாதிரி சிம்பிள் ரெசிபிஸ் தான் ஆக்சுவலி எல்லாருக்கும் பிடிக்குது.
நீங்க வந்து மத்த பேஜ் பாக்குறப்பயோ இல்ல பொதுவா நான் யூடியூப் ஷார்ட்ஸ் பாக்குறப்பயோ என்ன இந்த டிஷ்ஷை போய் இதோட இதோட சேர்க்கறாங்க, இதை போய் இதோட சேர்க்கறாங்க அந்த மாதிரிலாம் தோணி இருக்கா?
இல்லை தோணி இருக்கு. அது வந்து நிறைய பார்த்தீங்கன்னா நார்த் இண்டியன் ரெசிபீஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் சீஸ் போடுவாங்க, சாக்லேட்ஸ் போடுவாங்க. நமக்கு தோணும் அந்த ரெசிபி சா சாதாரணமாக சாப்பிட்டாலே நல்லா தானே இருக்கும், அதுல ஏன் இவ்வளோ போடுறாங்க அப்படிங்கிறது தோணும். பட் அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க பண்றாங்க அப்படின்னு விட்டுருவேன் நான்.
Okay. Most of the youngster வந்து நைட் வந்து இன்ஸ்டாகிராம்ல யூஸ் பண்ணும்போது வந்து இந்த மாதிரி ஃபுட்டு ஐட்டம்ஸ் அதிகமாகவே வரும்.
ஆமா,
ஸோ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் நீங்கள் ஸ்வைப் பண்ணுறப்போ உங்களோட வீடியோவே ட்ரெண்ட் ஆகிறப்ப அது எப்படி இருந்துச்சு?
இல்லை அது நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் வருதான்னு செக் பண்ண டைம்லாம் இருக்கு.
ஆ.
என் ஹஸ்பண்ட் ஃபோன் எடுத்து பார்ப்பேன், எங்க அம்மா ஃபோன் எடுத்து பார்ப்பேன், என் வீடியோ வருதா அப்படிங்கிற பீரியட் இருக்கு. பட் அது வந்ததுன்னா சப்போஸ் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருந்தேன் அப்படின்னா நான் அதை பார்க்க மாட்டேன். என் வாய்ஸ் எனக்கு கேட்க பிடிக்காது, பார்க்க மாட்டேன். இல்லை வீடியோ அப்படின்னா நான் வந்து சரி ஆடியன்ஸாக பார்ப்பேன், எப்படி போயிருக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்பேன். அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே. அந்த சமயத்துல அந்த அதோட ரெஸ்பான்ஸ்லாம் நிறைய பேர் ஷேர் பண்ணிருக்காங்களா? அந்த மாதிரி இந்த வீடியோ நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி?
ஆமா, ஒரு வீடியோ வந்து பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸ் போட்டேன்னு நினைக்கிறேன். அது வந்து எப்படி எல்லாமோ ஃபார்வர்ட் ஆகி எங்க ஃபேமிலி குரூப்க்கே வந்தது அது ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி அது வாட்ஸ்அப்ல எப் எப்படி டவுன்லோட் பண்றாங்க எப்படி போடுறாங்கன்னு தெரியல. அது அப்படியே ஃபார்வர்ட் ஆகி ஃபார்வர்ட் ஆகி எல்லாருக்கும் வந்தது. நான் வந்து ஒரு இடத்துல ஒரு பர்சனலா யாரையோ பார்க்க போயிருந்தேன். அவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது நான் இன்ஸ்டாகிராம்ல இருக்கேன்னு.
ஓகே.
அவங்க கேட்டாங்க, இப்பதான் அவங்க வீடியோ பார்த்தேன் நான், நீங்க தானா அது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அது அந்த மாதிரி வாட்ஸ்அப்ல கொஞ்சம் ட்ரெண்ட் ஆச்சு அந்த தோசை.
ஸோ நீங்க வந்து பிளாட்ஃபார்ம் எடுத்து ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆகியும் இப்போ வந்து உங்களை சமூக வலைதளங்களை பார்த்தோ இல்லை இந்த மாதிரி யூடியூப் சேனல்ல வந்து கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறப்பயோ வந்து உங்களோட க்ரோத்தை பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆஹ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பட் ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜ்ல தான் இருக்கேன் அப்படிங்கிறதுனால இன்னும் நிறைய அதுல இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. ஸோ அப்படிதான் ஒரு லேர்னிங் ப்ராசஸாக தான் பார்க்குறேன். எல்லாமே ஒரு லேர்னிங் ப்ராசஸாக, ஒரு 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 பிளேஸ் டு எக்ஸ்ப்ளோர் தானே, நம்ம அதுலேருந்து ஏதாவது கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எல்லாத்தையுமே பார்க்குறேன்.
ம் ம் என்னைக்காச்சும் ரெண்டு பேரோட ஒர்க்ல வந்து அவர் வந்து டயர்டா வந்திருப்பாரு, உங்களுக்கு வீடியோ பண்ணணும், நீங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு ப்ரெஷர்லாம் போட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் போட்டிருக்கேன். அது வந்து நாங்கள் மேரேஜ் ஆன புதுசுன்னு நினைக்கிறேன். நாங்கள் மட்டும்தான் இருந்தோம் அந்த டைம்ல. எனக்கு மேரேஜ் டைமுங்கனால வீடியோஸ் எடுக்க முடியல.
ஆ
ஸோ எனக்கு ரொம்ப ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக நான் யூடியூபுக்கு போட்டே ஆகணும் அந்த டைம். ஸோ அவர் வந்து ஆக்சுவலி ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணால் அன்னைக்கு டே வந்து நைன் ஓ கிளாக் கிட்ட தான் வீட்டுக்கே வருவோம். வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அது டுவெல் ஓ கிளாக் முடிச்சோன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ எடுத்து. பன்னீர் டிக்கா அதுதான் வீடியோ.
ஓகே.
அது வந்து நான் எடுத்தே ஆகணும், எனக்கு வீடியோவே இல்லை, நான் இந்த வாரம் போட்டே ஆகணும். ஏன்னா ஒரு வெட்னஸ்டேவா அந்த மாதிரி மிட் வீக்ல எடுத்தேன்னா தான் வீக்கெண்ட் என்னால் போட முடியும் எடிட் பண்ணி. அதனால அதை எடுத்தே ஆகணும்னு சொல்லி என்கிட்ட லைட்டிங்லாம் கூட இல்லை, டியூப் லைட் தான் அந்த டைம்ல. எங்க அந்த ரூம்ல எடுத்து பன்னீர் டிக்கா பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிட்டோம், டிஃபன்லாம் பண்ணல, பன்னீர் டிக்கா தான் அன்னைக்கு டின்னர். அது வேற வழியில பண்ணிட்டு தான் படுக்கணும்னு சொல்லி அப்படி அந்த ஒரு டிஷ் அப்படிதான் பண்ணோம்.
ஓகே. இந்த ஒரு கேள்வியும் கேட்க வேண்டியதாச்சு. நீங்க ஒரு டிஷ் பண்றீங்க, ஸோ அதுதான் அன்னைக்கு டின்னராகவும் இருக்குமா லஞ்சாகவும் இருக்குமா?
ஸ்டார்டிங்லாம் அப்படிதான் இருந்தது. ஏதாவது ஒண்ணு பண்ணா என்னன்னா நான் நாலஞ்சு பண்றேன்ல ஒட்டுக்கா ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், எல்லாமே ஒரே நாளா இருக்கும்.
ஆமா.
ஸோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம் பக்கத்து வீடு எதிர்த்த வீடுன்னு.
ஆ
இந்த மாதிரி மிட் நைட் சாப் பண்றதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்க தான் சாப்பிட்டாகணும். ஆமா, இன்னைக்கு நம்ம சப்போஸ் வீட்டுக்கு பண்ற மாதிரி சில டிஷ்ஷஸ் பண்ணிட்டேன், அன்னைக்கே மத்தியானம் சாப்பிடுற மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னா நாங்க கொடுக்க மாட்டோம்.
ஆ ஓகே.
ஏதோ ரொம்ப ஸ்வீட்ஸு ரொம்ப ஃப்ரை ஐட்டம்ஸ்லாம் பண்ற மாதிரி இருந்தா எல்லாமே கன்சியூம் பண்ண முடியாதுன்னு தான் கொடுப்போம். நடுவுல குடுக்கலைன்னா கேட்பாங்க, என்னங்க எதுவும் பண்ணலைங்களா, எனக்கு வீடியோ எடுக்கலைங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே.
அதனால அவங்க ஆர்வமா தான் இருப்பாங்க பக்கத்துல.
ஓகே. கமெண்ட்ஸா இருக்கட்டும் சரி, இல்ல பக்கத்து வீட்டுல இருக்கட்டும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இந்த ரெசிபில வந்து இன்னும் வேற மாதிரி வெரைட்டியை கொடுங்க அப்படின்னு ரொம்ப கொடுத்த ரெசிபி என்ன சொல்லுவீங்க?
ஆக்சுவலி நான் கேக்ஸ் பண்ணிட்டு அதுவும் தனியா செல் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்.
இப்பவும் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இப்படி பண்றேன். அதுல கொஞ்சம் ஐடியாஸ் கொடுப்பாங்க, அந்த விதத்துல ஐடியாஸ் கொடுப்பாங்க.
ஓகே.
மிச்சபடி அவங்க ஊர் சைடுல சிலது ஃபேமஸா இருக்கும் இல்லையா, இது வந்து எங்க ஊர்ல இப்படி பண்ணுவாங்க, நீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இப்ப காரைக்குடியில இருக்காங்க அப்படின்னா அவங்க அவங்க ஊர் ஸ்பெஷல் சொல்லுவாங்க, இது நாங்க இந்த மாதிரி தான் பண்ணுவோம்.
ஆ ஆ.
அதையும் நான் லேர்ன் பண்ணி வச்சுப்பேன். இப்போ எங்க ஆஃபீஸ் போறேன்னா கூட அவங்க ஒரு மாதிரி சொன்னாங்கன்னா அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம் இல்லையா, அப்படிதான் பண்றது.
ஓகே. ஸோ எங்களோட இன்டர்வியூல வந்து நீங்க ஒரு ரெண்டு ரெசிபி வந்து சொல்லணும். இதை இதை நீங்க பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஐயோ,
ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பேச்சுலருக்கான ரெசிபி.
என்ன மாங்காய் போட்டு ஒரு தால், அது ரொம்ப ஈஸி.
ம் ம்.
குக்கர்ல வந்து நீங்க டைரக்டா பருப்பு மாங்காய் எல்லாம் போட்டு வேக வச்சிடணும். அப்புறம் ஜஸ்ட் நம்ம தாளிக்கிற மாதிரி கடுகு, சீரகம், வரமிளகா எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயமும் போட்டு வதக்கிட்டு பருப்பும் போடணும்.
ஓகே.
பருப்பு மாங்காய் எல்லாமே இருக்கும்.
ம்.
அதில் கொஞ்சம் மிளகா அப்படியும் போட்டிங்கன்னா தால் ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
அது ரைஸுக்கும் நல்லா இருக்கும், சப்பாத்தி தோசைக்கும் நல்லா இருக்கும்.
ரெண்டாவது ஒன்று வந்து ஃபேமிலிக்கான அப்டேட் ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க இந்த மாதிரி.
ஃபேமிலினாலே ஒட்டுக்கா பிரியாணி தான் சாப்பிடுவாங்க, அது எல்லாருக்கும் தெரியும் அந்த ரெசிபி. இப்போ ரீசெண்டாக பண்ணதுன்னா அக்கி ரொட்டி தெரியுங்களா? அது வந்து Karnataka special breakfast recipe.
Okay
So அது வந்து actually families, L kids, bachelors எல்லாத்துக்குமே இது ரொம்ப இதாக இருக்கும். ரொம்ப ஈஸி, ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பண்ணிடலாம். நீங்கள் வெறும் ரைஸ் ஃப்ளாரில் என்னெல்லாம் வெஜிடபிள்ஸ் வேணுமோ அது எல்லாமே போட்டுக்கலாம்.
okay
அதுலேயே இப்போ முருங்கைக்கீரை வந்து ஆக்சுவலி ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு இது, எல்லாரும் முருங்கைக்கீரை எடுக்கிறாங்க, ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதுனால எதில் ஆட் பண்ணணும்னு தெரியாமல் இருக்காங்க.
okay
ஸோ அது நீங்கள் பன் ப்ரோட்டீன் வேணும்னா பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் ஆட் பண்ணி ஜஸ்ட்டு தண்ணி விட்டு நம்ம அடை மாதிரி தட்டி எடுத்தோம் அப்படின்னா அக்கி ரொட்டி.
okay
so அது வந்து பேச்சுலருக்கும் நீங்கள் வச்சுக்கலாம், ஃபேமிலிக்கும் வச்சுக்கலாம்.
<laughs> ஓகே. ரொம்பவே மோஸ்ட் ஹெல்த் இஷ்யூ நிறைய வரும். அதனால நீங்க இந்த ஃபுட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஹெல்த்தில் வந்து நீங்க கான்சன்ட்ரேட் இருந்துக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய ஏதாச்சும் ஒரு ஃபுட் சொல்ல முடியுமா?
ஆக்சுவலி ஹெல்த் வந்து நிறைய மிஸ்கன்சம்ஷன் இருக்கு சோஷியல் மீடியாவில்.
ம்
நிறைய வந்து நம்மளை பயமுடுத்துற மாதிரியே போடுறாங்க இல்லையா? So I think food nutrition பற்றி நான் கொஞ்சம் லேர்ன் பண்ணி வச்சுருக்கேன். But I'm not an expert, but still எனக்கு அதை பற்றி கொஞ்சம் தெரியும்.
ம்
ஏன்னா நான் ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னிலலாம் இருந்து தான் வந்திருக்கேன். ஸோ எப்படின்னா ஒரு ஓவரால் ஒரு நியூட்ரிஷன் பிளாட்டர் தான் எடுத்துக்கணும். எல்லாரும் பயமுடுத்துற மாதிரி மைதானா கேன்சர் தான் வரும், சுகர் சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி யாருமே பயமுடுத்த வேண்டாம்.
ஓகே.
எல்லாமே மாடரேஷன் is key. So ஒரு பிளாட்டர் எடுத்தீங்க அப்படின்னா ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கணும், ஒரு ப்ராப்பராக ஒரு ப்ரோட்டீன் எடுத்துக்கணும், ஒரு ஃபைபருக்கு வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ப்ராப்பராக எடுத்துக்கணும்.
ம்
கார்போஹைட்ரேட்ஸ்னாலே எல்லாரும் பயந்து ஓடுறாங்க, அது வந்து கா இது ஹை கார்ப் அப்படிங்கிறாங்க.
ஆ.
கார்ப் is also necessary, உங்கள் பாடிக்கு எனர்ஜி வேணும். ஸோ இது எல்லாமே ஒரு பிளாட்டர்ல இருந்தது அப்படின்னா it's healthy meal. அதில் ஒரு ஒரு இன்க்ரீடியன்ட் ஆக்சுவலி நம்ம ஹெல்த் அப்படின்னு சொல்றப்போ ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து அது ப்ளே பண்ணாது ரோல்.
ம்
இப்போ நீங்கள் மைதா மட்டும் ஆட் பண்ணி ஒன்று பண்ணுறீங்கன்னா அது ப்ளே பண்ணாது, அது கூட என்னெல்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறதும் important.
ம் ம்.
So it is hel it is always good that you avoid maida, அதில் நான் கமெண்ட் சொல்ல.
பட் அது மட்டும் நீங்கள் மைதா அவாய்ட் பண்ணிட்டீங்கிறதுனால ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ம், ம்.
ஈவன் நீங்கள் வீட் சாப்பிட்டீங்க அப்படின்னாலுமே அதுலேயே அதே கேலரி தான் இருக்குது.
ம்.
ஸோ ஓவரால் நியூட்ரிஷன் தான் இப்போ ரொம்ப ப்ளே பண்ணுது. I think people வந்து அது இன்னும் கூடி டீப்பாக படிச்சுட்டு அதை நம்பணும்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது.
எல்லாமே வந்து சுகர் அப்படின்னாலே தப்பு அப்படின்னு இல்லை, எவ்வளோ எடுக்கிறீங்க, என்ன ஃபார்ம் ஆஃப் சுகர் எடுக்கிறீங்க அப்படிங்கிறதும் இருக்கு.
ம், ம்.
So overall nutrition is what matters.
Okay. Sugar patient இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஸ்வீட் சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது பெனி பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
Actually I'm not a professional, நான் இதில் அவ்வளோ கமெண்ட் பண்ண முடியாது.
ஓகே.
பட் ஸ்வீ ஸ்வீட் எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு நேச்சுரல் ஸ்வீட் இருக்கு பார்த்தீங்களா, ப்ராப்பராக ஒரு நேச்சுரல் ஸ்வீட்டு வந்து என்ன ஸ்வீட் எடுத்தாலும் சுகர் பேஷண்ட்டுக்கு ஸ்வீட் தான்.
ம்.
நீங்கள் ஜாகரி எடுத்ததுனால அது சுகரை விட பெருசு இல்லை.
ஆமா. ம், ம்.
எல்லாமே வந்து கண் கேலரி ஒரே கேலரி தான். சுகர் கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஏறுறது எல்லாமே ஒன்றா தான் இருக்கும் ஜாகரிக்கும். எல்லாரும் என்ன சொல்றாங்க, நான் சுகர் ஒயிட் சுகர் யூஸ் பண்றீங்க, நான் ஜாகரி பண்ணி ஹெல்த்தியாக பண்ணிக்கிறேன் அப்படிம்பாங்க.
ஆ, ஆ.
அது ஹெல்த்தியெல்லாம் இல்லை, எண்ட் ஆஃப் the டே அது சேம் கேலரிஸ் தான். ஸோ நீங்கள் ஆஸ் அ சுகர் பேஷண்ட்டாக நீங்கள் ஏதாவது ஒன்று சாப்பிட்ணும் அப்படின்னா, இப்போது ஃப்ரூட்ஸ்லேருந்து வர ஸ்வீட்டில் ஏதாவது ஒன்று சாப்பிட்றீங்க அப்படின்னா எல்லாமே மாட்ரேஷனாக சாப்பிடுங்க.
ஆ.
எல்லாமே உங்களோட சுகர் பேஷண்ட்னாலே அவங்களுக்கு அது வந்து it is you shouldn't consume.
Okay.
But in moderation is fine. நீங்கள் நேச்சுரல் ஃப்ரூட்ஸாக இல்லை நேச்சுரல் சுகர் டேட்ஸ்லாம் அந்த மாதிரி போட்ட இது சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப எஃபெக்ட் பண்ணாதுன்னு நான் நினைக்கிறேன்.
Okay, okay.
But I am not an expert actually.
புரியுது. இப்போ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே.
ம்
ஸோ வெயிட் லாஸ்க்கு வந்து இந்த ஃபுட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னால் எதை சொல்லுவீங்க?
ம் இல்லை, வெயிட் லாஸ்ன்னு வந்து டிபெண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு பர்சனுக்குமே அது வேரி ஆகும். என் பாடிக்கு ஒன்று சூட் ஆகுது, இன்னொருத்தருக்கு சூட் ஆகாது.
ம்.
அது எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நான் ஒன்று சொல்கிறேங்கிறதுனால அது அவங்களோட இதுக்கு சூட் ஆகாது. இன்னொன்று, உங்களோட ஹெல்த் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குங்கிறதும் it matters.
ம்.
என்ன மாதிரியான, எதனால வெயிட் போட்டீங்க, ஃபுட்னால வெயிட் போட்டிங்களா இல்லை ஸ்ட்ரெஸ்னால வெயிட் போட்டிங்களாங்கிறது இருக்குது.
ம், ம். ஆ.
ஸ்ட்ரெஸ்னால போட்டு நீங்கள் ஃபுட் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. So it depends. So என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நான் வந்து ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம், ம்.
ஸோ ஆயிலி ஃபுட்ஸ் ரொம்ப எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதுதான் நான் ஜென்ரலாக கன் கண்ட்ரோல் பண்ணி நார்மலாக நம்ம ஹெல்தி லைஃப் ஸ்டைலில் எப்படி ஒரு ஃபுட் எடுத்துப்போமோ அந்த மாதிரி எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்படி தான் என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆகி அப்படி தான் போயிட்டுருக்கு.
ஓகே. இப்போ சம்மர் போயிட்டு இருக்குல்ல. இப்போ சம்மர் போயிட்டு இருக்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சீரீஸில்?
ஃபுல்லாக இந்த ஐஸ்கிரீம்ஸு, குல்ஃபி இந்த மாதிரி தான் எல்லாருமே கேட்குறாங்க. ட்ரிங்க்ஸ் அப்படி தான் கேட்குறாங்க. அண்ட் கிச்சனில் ரொம்ப நேரம் சமைக்க முடியாது, ரொம்ப கம்மி நேரத்தில் சமைச்சிட்டு வரணும்.
ஆ.
இல்லை நோ அந்த நோ குக் ரெசிபீஸா அந்த மாதிரி தான் நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமா.
ஸோ ரொம்ப கம்மி டைமில் கிச்சன்லேயே இல்லாமல் எப்படி சமைச்சிட்டு வர்றது அப்படிங்கிறது தான் நிறைய பேர் மெசேஜில் கேட்குறது.
ஆ, ஓகே.
ஸோ அதை எய்ம் பண்ணி இல்லை இப்போ நான் ஒரு சமோசாவே எடுத்திருக்கேன் அப்படின்னா அது போட மாட்டேன், கண்டிப்பாக அடிப்பாங்க. சமோசாலாம் இந்த வெயிலில் யாரும் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால நான் அதை கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு ஓகே இப்போ வேண்டாம், இப்போ ஏதாவது ஈஸியாக போடுவோம், ஏன்னா வெயில் பயங்கரமாக இருக்குது, இப்போ வந்து இது போட வேண்டாம் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ் தான்.
ஆ.
ஈஸி குக்கிங் தான்.
இப்போ சம்மர்னால வந்து ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் போகிறது வந்து ஒன் பாட்டு குக்கிங். ஸோ அதை பற்றி ஏதாச்சும் பண்ணி?
ஆமாம், ஒன் பாட்னா என்ன, எல்லாமே ஒன்றா போட்டு வந்துடலாம், நீங்கள் எதுவும் அதில் எஃபர்ட் கம்மியாக இருக்குங்கிறத அவங்க மீன் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியும் நாங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரே பா ஒரே ஒன் பாட் ரசம் ரைஸ், ஒன் பாட் சாம்பார் சாதம் அப்படின்னா ஒரு ஃபேமிலிக்கே அதில் பண்ணிட்டு வந்துருவாங்க.
ஓகே.
வெத்த குழம்பு சாதம் கூட ஒன் பாட், எல்லாமே ஒன் பாட், நீங்கள் அதுலேயே எல்லாமே போடணும்.
ம் ம்.
போட்டு ஒரு புலாவ் அப்படின்னாலும் அது சிங்கிள் பாட்டில் கேட்குறாங்க. வதக்கி அரைச்சி இந்த மாதிரிலாம் எங்களுக்கு கொடுக்காதீங்க, ஒரே பாட்டில் முடிக்கிற மாதிரி ஒன்று கொடுங்க அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருமே கேட்குறது.
ஆ ஓகே.
ஸோ பேசிக்காகவே டைம் கன்சம்ஷன் கம்மியாக இருக்கணும் கிச்சனில். ஸோ அதுக்காகவும் இப்போ நிறையா ரெசிபிஸ் கிரியேட் பண்ணுறோம்.
ஓகே. ஸோ அதில் எதுவும் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
ஆ நிறைய ஒன் பாட் ரெசிபிஸ் நம்ம சேனல்ல இருக்கு.
ம்.
நிறைய புலாவ்ஸு, ஏன்னா மத்தியானம் கொடுக்கணும் இல்லையா, அதனால அதுல ஹெல்த்தியா கேட்குறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சோயா அண்ட் மின்ட் புலாவ் பண்ணோம்.
ம் ம்.
ரொம்ப ஹெல்த்தியாகவும் வேணும், ஆனால் ஒன் பாட்லேயும் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுனால இந்த மாதிரி புலாவ்ஸ் அண்ட் கலந்த சாதம்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹேண்டியா இருக்கு.
ஓ. கம்மி இன்க்ரீடியன்ஸில் வந்து சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஃபுட் ரெசிபினா என்ன சொல்லுவாங்க?
அது கூட இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஒன்று பார்த்தோம். அதாவது எப்படின்னா பண்ணினோம் சேனலுக்காக, பு பச்சை புளி ரசம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ.
அது வந்து கொங்கு நாடு ஸ்பெஷல் ரெசிபி. அண்ட் ஆல்சோ ஆந்திராலேயும் அது ரொம்ப ஃபேமஸ். பச்சை புளுசு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ.
அது எப்படின்னா நீங்கள் குக்கே பண்ண வேண்டாம், ரசம் வந்து குக் பண்ணாமல் வெறும் பச்சை புளியை வச்சே பண்ணுறது. இந்த பச்சை புளி மட்டும் எடுத்துட்டு அதில் வந்து நம்ம சீரகம், மிளகு அதெல்லாம் தட்டி போட்டுட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாமே.
ஆ.
இது வந்து கொங்கு நாடு கோயம்புத்தூர்லலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அதை தட்டி போட்டு ஜஸ்ட் கையில் வந்து மிக்ஸ் பண்ணுவோம்னா, நீங்கள் கரண்டி இல்லை கையில் ஸ்குவீஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் அதில் இருக்கிற சத்து எல்லாம் அதில் ஃப்ளேவர்ஸ் எல்லாம் வந்து வரும்.
ஆ ஆ. ஆ ஆ. ஓகே.
ஸோ அப்படி பண்ணி பச்சை மிளகா எல்லாம் போட்டு அதோட ஸ்குவீஸ் பண்ணி சூடாக இருக்கணும் சாதம். சுட சுட சாதத்தில் அந்த பச்சை புளி அவ்வளோதான், ரசமே அவ்வளோதான்.
ஆ ஆ.
அதை போட்டு நீங்கள் சாப்பிடணும். மேலே கொத்தமல்லி வேணா போட்டுக்கலாம். இதுல வேரியேஷன்ஸ் நிறைய இருக்கு இந்த பச்சை புளி ரசத்துல.
ம் ம்.
நான் சொல்றது ரொம்ப பேசிக் வேரியேஷன். ஸோ இந்த மாதிரி பண்றதுலாம் வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி. சாதம் மட்டும் சூடா இருந்தா போதும் உங்களுக்கு. ஆனா சுட சுட சாதத்துல தான் சாப்பிட முடியும்.
ஓகே. ஓ.
ஆமா, அது ரொம்ப ஃபேமஸ். நிறைய பேர் நான் வெஜிடேரியன்ஸ்லாம் வந்து நான்வெஜ் மீல்ஸ்க்கு அப்புறம் இது சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாஸ்டாலஜியான்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்களுக்கு மெமரிஸ் இருக்கு அப்படின்னு.
ஆ. மேம், உங்கள் பேஜில் வந்து எ- எந்த வித நான்வெஜ் ரெசிபியும் இல்லை. ஸோ அதுக்கு என்ன பர்டிகுலர் ரீசன்?
இல்லை, நான் வந்து வெஜிடேரியன் அப்படிங்கிறதுனால பேஜ் வந்து ஃபுல்லாகவே வெஜிடேரியன் பேஜ் தான்.
வெஜ்ஜு. ஆ.
ஸோ அதுவே வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஏன்னா பீப்புள் எல்லா அம்மா பீப்புள் எல்லாமே நான்வெஜ் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஆ.
ஸோ அதனால கேட்பாங்க, ஏன் நான்வெஜ்ஜே போட மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. பட் அதுலேயும் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிறது வந்து very happy about it.
okay. Okay. இப்போ ரீசெண்டாக வந்து இந்த நான்வெஜ்ஜில் பண்ணக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து வெஜ்ஜிலேயே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஆ அது நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் கேட்கறதுனால நம்மளும் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கீமா மசாலாலாம் இருக்கு இல்லைங்களா, அதனால சோயா வச்சு சோயா கீமா மசாலா, இப்போ மஷ்ரூம் வச்சு என்னது கறி தோசைக்கு மேலே அந்த கொத்து கறி மாதிரி பண்ணுறது, ஸோ பன்னீர் வச்சு பண்ணுறது.
ஆ ஆ. ஆ ஆ
மோஸ்ட்டாக நம்ம கிட்ட இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னவோ அதை வந்து ஒரு நான்வெஜ் ஸ்டைலில் நான்வெஜ் டேஸ்ட்டில் அந்த கிரேவி கொண்டு வர மாதிரி அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் நிறையா.
ஓகே. ஆனால் ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் போனது வந்து வெஜ் ஃபிஷ் தான்.
ம் வெஜ் ஃபிஷ் வந்து வாழைக்காய் போட்டோ இல்லை அந்த வெஜ் ஃபிஷ் அப்படின்னு நம்ம நேம் வைப்போம் இல்லையா, அதை வச்சு ஒரு செட்டிநாடு கிரேவி, வறுவல், இது எல்லாமே நம்ம போட்டிருக்கோம்.
ஸோ அதை பற்றி எதாவது சொல்ல முடியுமா நீங்கள்? சரி. ம் ம்
என்னன்னா உங்களுக்கு பேசிக்காக அது பார்க்கவும் அப்படி இருக்கணும், அந்த டேஸ்ட் அந்த மசாலாஸ் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ செட்டிநாடு கியூசைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட பேஸே வந்து மசாலா தான்.
ஓகே. ம்
ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம இந்த இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி அப்படியும் பண்ணியிருக்கோம்.
ஆ ஓகே. இப்போ இந்த சோயா கீமா மசாலா சொன்னீங்களே, ஸோ அதோட ப்ராசஸ் சொல்ல முடியுமா?
அது ஆக்சுவலி ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். நீங்கள் சோயா வந்து ஒரு டென் மினிட்ஸ் சுடுதண்ணியில் ஊற வச்சிங்கன்னா அதை புழிஞ்சிட்டு அதில் இருக்கிற தண்ணி புழிஞ்சிட்டு ஒன்று ரெண்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கீமா மாதிரி உங்களுக்கு அந்த ஃப்ளஷ் கிடச்சிடும்.
ஓகே.
ஸோ அதை வச்சுட்டு நம்ம பேஸ் கிரேவிக்கு ஆயிலோ நெய்யோ விட்டுட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு அது எல்லாமே மசாலாஸ்லாம் போட்டு வெங்காயம் நல்லா வதக்கி தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாமே போடுவோம் நார்மலாக. அதுக்கப்புறம் இந்த கீமாவும் போடணும். என்னென்னா இதில் கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும்.
ம்
நம்ம யூஸ்வலாக பண்ணுறதை விட மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, கரம் மசாலா குவான்டிட்டி மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். இது போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கணும். மேலே வந்து கொத்தமல்லி தூவினா ரொம்ப சிம்பிள் தான், பட் உங்களுக்கு நல்ல டேஸ்டோட கிடைக்கும். இப்போ நீங்கள் சப்போஸ் வேற மசாலா, அந்த சிக்கன் மசாலா அதெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் அதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் கரம் மசாலாக்கு பதிலாக.
ஓகே.
இது வந்து ஃபினான்ஷியலி எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா என்னோட passion, I can quit my job.
O
But அது தெரியல அது எவ்வளோ தூரம் எனக்கு கன்சிஸ்ட், ஏன்னா it's a வால வாலட்டைல் ஃபீல்டு இல்லையா. ஏன்னா சோஷியல் மீடியாங்கிறது எப்படி இருக்கும், எல்லா நேரமும் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு இன்கம் வராது.
ம் ம்.
ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா மிஸ் வாவ் தமிழா அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிஸ் வாவ் தமிழா.